திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் பனிரெண்டு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாமார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கழைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோரெம் பாவாய். இந்த பாடலிலே நம்மை பிணித்துள்ள பிறவி துன்பம் நீங்கும்படி நாம் மகிழ்ச்சியால் ஆரவாரித்து முழுகும் அருள் நீரு உடையவனும் நல்ல திருத்தில்லை ஞானமன்றுள் தீயினை கையில் ஏந்தி ஊன நடனம் ஞான நடனம் ஆடுபவனுமாக இந்த மண்ணுலகத்தையும் அந்த விண்ணுலகத்தையும் எல்லோரையும் தோற்றுவித்தும் காப்பாற்றியும் ஒடுக்கியும் விளையாடுகின்றவனுமாகிய சிவபெருமானுடைய புகழ் உரைகளையும் எடுத்து மொழிந்து கை வளைகள் ஒலிக்கவும் நீண்ட மேகலை முதலிய அணிகள் ஆரவாரம் ஒலி எழுப்பவும் அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் இசை முரளவும் பூக்கள் மலர்ந்து விளங்குகின்ற திருக்குளத்தில் மூழ்கி நம்மை அடிமையாகக் கொண்ட ஆண்டவனுடைய அழகிய திருவடிகளை புகழ்ந்து பாராட்டி பெரிய ஊற்றிலுள்ள நீரில் மூழ்குவோமாக எம்பாவாய் எங்களை ஏற்று அருள்வ அருள்வாயாக என்று அமைக்கின்றார். இங்க இந்த இருவினை பாசம் மும்மல கல்லார்த்து வரும் பவக்கடல் ஆதலின் ஆர்த்த பிறவி என்கின்றார். இந்த பிறவி என்பது கடல் போல ஆர்த்து கொண்டு வருகின்றதாம். எனவே ஆர்த்த பிறவி என்கின்றார். அருணகிரிநாத சுவாமிகள் கூட சொல்லுவாரே, எழுகடல் மணலை அளவிடில் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் என்று. அதுபோல இங்கு ஆர்த்த பிறவி என்று சொல்லுகின்றார். ஆணவ மறைப்பாலும் மாயை மயக்காலும் நல்வினை தீவினைகளின் இன்ப துன்பங்களாலும் மூல வினையாலும் பிணிக்கப்பட்ட பிறவி, ஆணவ மலம் பிணிக்கப்பட்டு உயிர்களுக்கு இயல்பாகவே அந்த குற்றம் இருக்கின்றது. எனவே அந்த பிணிக்கப்பட்ட இந்த பிறவி இறைவனுடைய திருவருள் நீர் ஆடுவதால் நீங்கும். பிறவி நீக்கத்திற்குரிய சாதனத்தில் உயிர் தலைப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பர் சுவாமி பாடுவாரே, என்னை தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய் என்று. எனவே அருள் நீரில் கழுவ வேண்டும் என்பதனை நமக்கு சாத்திர நூல்களும் பருகின் பகர்கின்றது. கொடிக்கவி, சிவஞான போதம் ஆகிய நூல்களிலெல்லாம் இந்த வாக்கியத்தை நாம் பார்க்கின்றோம். என்னை தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய். எம்பெருமானுடைய அருள் என்கின்ற நீரில் நாம் மூழ்கினோமேயானால் பிறவி என்கின்ற துன்பம் நீங்கும் என்பதனை இப்பாடல் மூலம் வலியுறுத்துகின்றார். இந்த பிறவி நீக்கத்திற்காகவே அவன் ஐந்தொழில் செய்கின்றான். அந்த ஐந்தொழிலை குறிப்பதுதான் அவனுடைய திருநடனம். இதனை நமக்கு உண்மை விளக்கம் என்ற நூலும் திருவருட்பயன் என்ற நூலும் காட்டுகின்றது. ஊன நடனம் ஒருபால், ஒருபாலாம் ஞான நடம் தான் நடுவே நாடு என்று திருவருட்பயனிலே பார்க்கின்றோம். தீ என்பது அழித்தல் தொழிலை குறிக்கின்றது. மறைத்தலை காத்தலிலும் அருளலை அழித்தலிலும் அடக்கி ஐந்தொழிலை முத்தொழிலாக இங்க நமக்கு மணிவாசக பெருமான் காட்டியிருக்கின்றார். அவருடைய இறைவனுடைய புகழ் பாடி அருள் நீராடுவோம். அப்படி நீராடுவதனால் நமக்கு நம்முடைய பிறவி துன்பம் நீங்குகின்றது. எனவே இந்த பாடலில் அந்த கருத்தினை நமக்கு மணிவாசக பெருமான் காட்டுகின்றார். திருச்சிற்றம்பலம்.